அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவுஅலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 8 தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். பாலசுப்பிரமணியர் குதிரை வாகனத்தில் வந்தார். எங்கள் தெருவில் வீட்டிற்கு வீடு தீபாராதனை நடந்தது. எங்கள் மாமாவின் வீட்டில் சுவாமிக்கு பட்டு சார்த்துவார்கள். ஆகவே பல மணித்துளிகள் அங்கே தங்க நேரிடும். 4 பக்கங்களிலும் முட்டுக்கால்கள் கொடுத்து வாகனத்தை மாமா வீட்டு வாசலில் நிறுத்தி வைப்பார்கள். வீட்டைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் உற்சவமூர்த்திக்கு அருகில் சென்று முன்னே நின்று கும்பிடுவது வழக்கம். எல்லோரும் தரிசனம் செய்து பிரசாதம் பெற்றுக்கொண்ட பிறகே அங்கிருந்து சுவாமி புறப்படும். வழக்கம் போல் அவ்வாண்டும் மாமாவின் வீட்டண்டை நின்றது. பட்டு சார்த்து முறை நடந்தது. ஆண்கள் அருகில் சென்றார்கள், வணங்கினார்கள். திருநீற்றை பெற்று பக்தியோடு அணிந்து கொண்டார்கள். பின்னர் பெண்மணிகள் ஒருவர் பின் ஒருவராக சென்றார்கள். அம்மாவின் கையை பிடித்து கொண்டு நானும் தண்டுகளுக்கிடையில் நுழைந்தேன். முன்னே பக்கத்துக்கு அறுவர், பின்னே பக்கத்துக்கு அறுவர், ஆக 24 பேர்கள் பாலசுப்பிரமணியரை தூக்கி வந்தார்கள். வாகனத்தின் மேல் மூர்த்தி இருக்க பக்கத்தில் இரு குருக்கள் குடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள். தீபாராதனை செய்ய இருவர் உட்கார்ந்து வந்தனர். வாகனத்தை தூக்கி வந்தவர்களை கவனித்துக் கொண்டே நடந்தேன். அவர்களுக்கு பெயர் பணி செய்வோர். அவர்கள் தனிச்சாதியாம். அவர்களுடைய தோள்கள் காய்த்து தழும்பேறி இருந்தன. ஐயோ பாவம், எவ்வளவு சுமை, எப்படி வலிக்கும் என்று எண்ணினேன். அந்த ஏக்கத்தில் நடுவே நடக்காமல் பணி செய்வோர் ஒருவர் மேல் பட்டு விடுவேனோ என்று அஞ்சும் அளவிற்கு ஒரு பக்கம் ஒதுங்கினேன். வாகனம் தூக்கிகளில் ஒருவர், நகர்ந்துக்கோங்க, சின்ன முதலியார் மேல பட்டுடாதீங்க என்று மற்ற பணி செய்வோரை பார்த்து எச்சரித்தது காதில் விழுந்தது. பழக்கத்தால் மாடுகளும் செக்கை சுற்றும். நானும் பழைய பழக்க கொடுமையால் நொடியில் யார் மேலும் படாது மிக கவனமாக நடுவே வந்து விட்டேன். எனக்கும் திருநீறு கிடைத்தது. அதை பூசிக்கொண்டேன். எல்லோரும் வழிபட்டு விலகி வந்த பிறகு சுப்பிரமணியரை தூக்கிச் சென்றார்கள். நான் சூரசம்ஹார வேடிக்கை பார்ப்பதற்கு செல்லவில்லை. வீட்டோடு நின்று விட்டேன். படுக்கையில் படுத்தேன். தூக்கம் வந்தால் தானே. நெடுநேரம் புரண்டேன். ஐயரின் சுடுசொற்கள் நெஞ்சில் நெருஞ்சி முள்ளாக தைத்தது. அந்த வேதனையோடு தூங்க முடியுமா? நான் ஐயர் செய்ததை தொட்டுவிட்டதால் அவர் தீட்டாக்கி விட்டதாக கோபிக்கிறார். அவர் உயர்ந்தவர் என்று ஒப்புக்கொள்ள என் மனம் மறுக்கிறது. ஆனால் சாமியை நம் வீட்டுக்கே கொண்டு வரும் பணி செய்வோர்களை நாம் தொடுகிறோமா? நாம் மேல் சாதியாக நினைக்கிறோம். அதனால் அவர்கள் நம்மை தொடக்கூடாது என்பது நாட்டு வழக்கு.
நான் ஐயருக்கு சமமாக மதிக்கப்பட விரும்புகிறேன். அது அதோடு நிற்கலாமா? அந்த நியாயம் எல்லோருக்கும் தானே பொது. சில சாதிக்காரர்களை நாம் சின்ன சாதியாக நினைத்தால் ஐயர் எங்களை கீழ் சாதியாக நினைக்கிறார். ஐயரை பார்த்து எந்த வாயால் சமத்துவம் கோருவது? பிறர் உன்னை எப்படி நடத்த வேண்டுமென்று நினைக்கிறாயோ அப்படி நீ பிறரை நடத்தினால் அல்லவா யோக்கியன்? ஆமாம், ஐயரை உயர்ந்தவராக ஏற்க மாட்டேன். அதே நீதிப்படி பணி செய்வோரை, வன்னியரை, ஆதி திராவிடரை, மற்றவர்களை தாழ்ந்தவர்களாக கருத மாட்டேன். நான் எவரையும் தாழ்ந்தவர்களாக கருத மாட்டேன். நான் எவரையும் தாழ்ந்தவராக நடத்தாத போதே மற்றவர் எவரையும் உயர்ந்தவராக கருத மறுக்கும் உரிமை எனக்கு உண்டு. அதை ஊருக்கு சொன்னால் கேட்பார்களா? மற்றவர்களை திருத்துவதற்கு முன் உன்னையல்லவா திருத்திக் கொள்ள வேண்டும். சரி, என் நடத்தையால் அந்த உரிமையை பெறுவேன் என்று முடிவு செய்தேன். சின்ன பையனாகிய நான் எப்படி எங்கே தொடங்குவது என்பதை பற்றியும் நெடுநேரம் சிந்தித்தேன். அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டு வழக்கத்துக்கு மாறாக நடப்பதா, சொல்லாமல் இரண்டாம் பேருக்கு தெரியாமல் ஒத்திகை பார்ப்பதா, கண்டுபிடித்து விட்டால் சும்மா விடுவார்களா? இப்படியெல்லாம் மூளையை வருத்தி கொண்டிருந்தேன். எப்படியோ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.